நாடு எவ்வளவு பெரிய ஆபத்தான பள்ளத்திலே போய் விழப்போகிறது, எப்படி பயணித்துக் கொண்டிருப்பது என்பதை சுதாரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது உங்களை அல்ல, இந்த போராட்டங்கள் ஒவ்வொன்றும் இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுகின்ற போராட்டங்கள். ஏன் வேளாண் திருத்த சட்டம் முறையாக அமுலுக்கு வந்து அதன் அடிப்படையிலே இந்த நாட்டின் விவசாயம் அமைக்கப்படுமானால் குறித்துக் கொள்ளுங்கள், குறைந்தபட்சம் ஒரு கிலோவுடைய அரிசியின் விலை 300 ரூபாய் ஆகும். இந்த சட்டம் பாஸ் ஆகி அது முறைப்படி பாஸ் பண்ணிட்டான். செயல்முறைக்கு வருகிற பொழுது விவசாயிகள் அதை ஒத்துக்கொண்டு விவசாயத்திலே இறங்குகிற பொழுது அதற்கு அடுத்து நீங்கள் சந்திக்கின்ற விலைவாசி உயர்வு, ஒரு கிலோ அரிசி அன்றாடம் நாம் பயன்படுத்துகிற 30 ரூபாய் 40 ரூபாய் என்று கிடைக்கின்ற அரிசி 300 ரூபாய்க்கு விற்கப்படும். கோதுமை 500 ரூபாய்க்கு விற்கப்படும். அதான் நடக்கும். விவசாயிகள் கையிலே விதை நெல் இருக்காது. கார்பரேட்கள் கையிலே, அம்பானி அதானி கையிலே விதை நெல்கள் இருக்கும். இன்றைக்கு BSNL என்று ஒரு தொலை தொடர்புக்காக அரசாங்கத்தில் இருந்ததை எப்படி அம்பானி குழுமம் எடுத்துக்கொண்டதோ, முழுக்க முழுக்க தொலை தொடர்பு தனியார் மையமாகிவிட்டதோ, ரயில் துறை அந்த ரயில்வே துறை மாறிவிட்டதோ, விவசாயமும் மாறுகின்ற பொழுது அரசாங்கம் இனிமேல் விவசாயிகளிடத்திலே அரிசி வாங்கி கொண்டு வந்தவர்கள், கோதுமையை பெற்றவர்கள், இந்த சட்டத்தின்படி விவசாயிகள் விவசாயம் செய்ய தொடங்கினால் அம்பானியிடமும் அதானியிடம் தான் போய் ரேஷன் கடைக்கு அரசாங்கம் அரிசி வாங்க போகும். அப்படி வாங்குகிற சூழல் வருகிற பொழுது இது நாள் வரைக்கும் 10 ரூபாய், 12 ரூபாய், 15 ரூபாய் ஒரு கிலோ அரிசி விலை பேசி இந்த எடப்பாடி அரசு விவசாயிகள்கிட்ட கொள்முதல் செய்து மானியமாக ரேஷன் கடைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறார்களே, இந்த அரிசியை அம்பானி இடத்திலும் அதானி இடத்திலும் 300 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் வாங்க முடியாமல் திக்குமுக்காடி ரேஷன் கடைகளை நாங்கள் இழுத்து மூடுகிறோம் என்ற ஒரு அறிவிப்பை தான் செய்வார்கள். அதுதான் நடக்கும். என்ன பாதிப்பு நடக்கும் என்று கேட்கிறீர்களே, அதுதான் நடக்கும். இந்த நாட்டிலே குறிப்பாக இந்த நாட்டு மக்களிலே ஒரு 76 கோடி மக்கள் 76 கோடி மக்கள் ரேஷன் கடையை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 76 கோடி மக்களுக்கும் ரேஷன் கடை இல்லாவிட்டால் உணவு இருக்காது, அங்கே பட்டினி போராட்டம் வெடிக்கும். இங்கே டெல்லியிலே நடப்பது ஜனநாயக போராட்டம், தமிழகத்திலே நடந்து கொண்டிருப்பது ஜனநாயக வழி போராட்டம். ஆனால் மக்கள் பஞ்சத்திலும் பட்டினியிலும் நசுக்கப்படுகிற சூழ்நிலை வருகிற பொழுது, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் வங்காளதேசத்திலே செயற்கையான ஒரு பஞ்சத்தை உண்டாக்கினார்கள். அது என்ன செயற்கை பஞ்சம்? பெரும் பெரும் முதலாளிமார்கள் அந்த ஊரிலே மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் பதுக்கல் செய்துவிட்டு, இனி நாங்க விற்க மாட்டோம், அதிகமான விலை கொடுத்தால் தான் பொருள் தருவோம் என்று ஒரு பஞ்சத்தை அங்கே ஏற்படுத்தினார்கள் செயற்கை முறையில். ஒரு நாடு தழுவிய அளவிலே பெரிய அளவிலே செய்வதற்கு முடியுமோ இல்லையோ, சிறிய அளவிலே முடியும். அதை அவர்கள் செய்தார்கள். திடீரென்று மக்களிடத்திலே பட்டினி போராட்டம் வந்தது, மக்கள் பஞ்சத்திலே வாடினார்கள். விளைவு, அந்த காலகட்டத்திலேயே 35-40 லட்சம் பேர் இறந்து போனார்கள். இன்றைக்கு இந்த உணவு வியாபாரத்திற்கு வருகிற பொழுது, இது 300, 400, 500 என்று வருகிற பொழுது, 76 கோடி மக்கள் நம்பி இருந்த ரேஷன் கடைகள் இல்லாமலாக்கப்படுகிற பொழுது, அரசாங்கம் இனிமேலு நாங்க உங்களுக்கு அரிசி தர முடியாது, அம்பானிட்ட போய் அரிசி வாங்கிக்கிங்கன்னு சொல்லி அந்த கொள்முதலை கைவிட்டு விடுவதாக அறிவித்திருக்கிற இந்த சட்டத்தின் மூலமாக இனிமேல் விவசாயிகள் எங்கள்கிட்ட வந்து அரிசியை கொடுக்காதீங்க, நெல்லை கொடுக்காதீங்க, அங்க போய் கொடுங்கன்னு சொல்லி வாங்குவதையும் கொடுப்பதையும் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிற இந்த திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுக்க ஏற்படவிருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை பட்டினி பிரச்சனை, பஞ்சத்தின் பிரச்சனை. அது இந்த நாட்டிலே மிகப்பெரிய கலவரங்களையும் அமைதியற்ற சூழ்நிலையையும் நிதர்சனமாக உண்டாக்கக்கூடிய ஒரு அவலம் ஏற்படும் என்பதால் தான் விவசாயிகள் டெல்லியிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு கொடூரமான சட்டத்தை இப்பொழுது போட்டிருக்கிறார்கள். அந்த சட்டத்தின் சுருக்கத்தை உங்களுக்கு நான் துவக்கத்தில் சொல்லி இருக்கிறேன். சற்று விரிவாக.